ப்ரோ மயிலம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ப்ரோ. சும்மா ஒரு சரியான ஒரு சூப்பரான ஒரு கமெண்ட்டு. எல்லாருமே சீரும் சீருமா நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான். ஸோ உங்களுக்காக இப்போ மயிலம் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு சாமி தரிசனம் பண்ண போகிறோம். சரி வாங்க போயிடுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம அந்த கமெண்ட் பண்ண ஐயாவுக்காக பார்த்தோன்னா மயிலம் முருகன் கோயிலுக்கு தான் நம்ம போக போறோம். ஸோ இந்த மாதிரி டிராவல் வீடியோக்கு நம்ம Pondicherry Prasanth ஒரே ஒரு ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்க. ஸோ அப்பதான் நம்மளுக்கு அடுத்த வீடியோ பண்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். முருக கடவுளுக்கு பார்த்தோன்னா மயில் வாகனமா கிடைச்ச ஊர் தான் இந்த மயிலத்தை சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கான வரலாறு மிகவும் பெருசானது. ஸோ எனக்கு தெரியாது, அதனால உங்களுக்கு நான் சொல்லல. மயிலத்தோட ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியணும்னா மறக்காம தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. ஸோ ரொம்பவுமே உங்களுக்கு பெட்டரா இருக்கும். வண்டியில வந்தீங்கன்னா வண்டி டோக்கன் பார்த்தோன்னா அஞ்சு ரூபா போடுறாங்க.
கைஸ் கோயிலுக்கு வந்தாச்சு. முருகனை கும்பிட்டுட்டு ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிட்டு வர போகிறோம். வாங்க போய்டுவோம்.
முருகா, நான் நம்புறேன்.
இந்த மயிலம் கோயில பார்த்தோன்னா பல பேருக்கு வந்து கல்யாணம் நடந்திருக்கு. இந்த முருகன் ஐயன் கிட்ட நீங்க என்ன வேண்டி கேக்குறீங்களோ அதை அப்படியே கொடுப்பாராம். பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த கோயில வந்து சாமி கும்பிடுறாங்க. இந்த கோயில்ல வேண்டி உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சோ நானுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு நாமளுமே சோ எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்து நம்ம இன்னைக்கு வேண்டி இருக்கோம். முருகர் உங்களை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம உங்க பெஸ்ட் ரெண்டு ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு பாருங்க. வந்ததுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு சோ அவங்களுக்கும் ஒரு ஹாப்பியா ஒரு கையை காமிச்சிட்டு நாமளும் அங்கிருந்து நம்ம கிளம்ப ஆரம்பிச்சோம். நல்லதே யோசிப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். மயிலம் முருகனுக்கு அரோகரா.
கைஸ் இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தோன்னா நாமளும் மயிலம் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் எந்த கோயிலுக்கு வரலான்றது கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நான் அந்த கோயிலுக்கு வரேன். பாய்.